ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Boys Next Door channel. இது DevaramVlogs series. So இந்த சீரீஸில் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 8 கோவிலோ 7 கோவிலோ போட்டிருக்கோம். I am not sure, நான் அதை வேணால் பார்த்துட்டு சொல்கிறேன். Because இந்த சீரீஸ் வந்து எதுக்காக மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, பாடல் பெற்ற தலங்கள்லாம் வந்து சில கோயில்கள் நாங்கள் நிறைய இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி, நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்படி இருக்கிறப்போ எங்களுக்குள்ள சில டைம் தோணும், இந்த கோயில்கள்லாம் இன்னும் நல்லா பராமரிச்சிருக்கலாமே அப்படின்னு தோன்றப்போ இந்த கோயிலோட சிறப்புகளும் எங்களை மெய்சிலிருக்க வச்சுது. அப்படி ஒரு மெய்சிலிருக்க வச்ச ஒரு கோயில் தான் இந்த கோயிலும். இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னா திருப்பராய்த்துறை Parathurainathar உடனுரை பசும்பொன் மயிலாம்பிகை அப்படின்னு சொல்ற அம்மனும் இங்க இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல இருக்கிற எல்லா மரமும் கிட்டத்தட்ட சிமிலரா, அதை எப்படி சொல்றது, பராய் மரங்கள்னு சொல்றாங்க. அந்த பராய் மரங்கள், அதாவது தாருக வனம்னு சொல்லுவாங்கல்ல, சமஸ்கிருதத்துல தாருக விருட்சம் அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்ல பராய்த்துறை. இந்த பராய்த்துறை அப்படின்றதுக்கு பேர் வந்தது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்தல விருட்சமே வந்து ஒரு பராய் மரம் தான். சரி, இந்த மரம் தான் இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னா, அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த கோயில் வந்து இந்த கோயில்ல இருக்க அந்த பராய் மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கிளைகள் இலைகள்லாம் இருக்குல்ல, அது வந்து குணமே படுத்த முடியாது, சயின்டிபிக்கா ரொம்ப டிஃபிகல்ட்னு சொல்லக்கூடிய கேன்சருக்கு முக்கியமான மருந்தா இருக்கு. அடிப்படையிலேயே ஒருத்தருக்கு கேன்சர் வந்து அடிப்படையில இருக்கு, பேசிக்ல இருக்கு, ஸ்டார்டிங் லெவல்ல இருக்கு அப்படின்னா, இங்க வந்து மெடிசனை எடுத்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த கியூர் ஆகுதுன்றது நிறைய ஒரு ரிசல்ட் சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி நம்ம வந்து யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துகிட்டு இருக்கிறப்பையும் இதுவும் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த மரத்தை நான் காட்டுறேன், அந்த இடத்தோட அட்மாஸ்பியரை காட்டுறேன், அதுல இன்னொரு சீக்ரெட் இருக்கு, அதை சொல்றேன். இப்ப நீங்க பாக்குறீங்களா இந்த சுற்றுப்பிரகாரம், இந்த சுற்றுப்பிரகாரத்துல ஒரு இடத்துல சோழ லிங்கம்னு ஒரு லிங்கம் ஒண்ணு நான் பார்த்தேன். அதோட பேக்ரவுண்டை பத்தி நான் விசாரிக்கிறப்போ எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, இங்க வந்து இந்த கோயில் வந்து நிறைய சோழர்கள் வந்து பராமரிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா பராமரிச்சது வந்து முதலாம் பராந்தக சோழர். அவர் வந்து இந்த இதுல பராமரிச்சிருக்காரு. அது இல்லாம இந்த கோயில்ல இருக்க ஒரு கல்வெட்டுலயே உத்தம சீவி சதுர்வேதி மங்கலத்து திருப்பராய்த்துறைனும் இறைவனோட பேரை பராய்த்துறை மகாதேவர்னும் குறிப்பிட்டிருக்காங்க இங்க இருக்க கல்வெட்டுல. ஸோ ரொம்ப முக்கியமா இதுல வந்து அதிகமா பாடல் பெற்ற தலங்கள்லையும் இது ஒண்ணு. ஏன்னா அப்பர் சுந்தரர் ரெண்டு பேருமே இந்த திருநாவுக்கரசரும் இந்த கோயிலை பத்தி பதிகம் பாடியிருக்காங்க, தேவார பதிகம். அதாவது இப்ப நீங்க இந்த கோயிலோட இப்ப வந்து கோயிலோட புனரமைப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. வருகிற ஆகஸ்ட் 29ஆம் தேதி இதுக்கான கும்பாபிஷேகம் வேலைகளும் நடைபெறும்னு அங்க இருக்க குருக்கள் சொன்னாங்க. இது வந்து வெளிநடைப்பாதை. இந்த நடைபாதையில பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே புதுசா ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஆளும் ஆட்கள் வரத்தும் கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் சைட்லலாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஃபுல்லாக அந்த மரம் செடி குடைகள் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடம் காட்டுறோம். நீங்கள் தமிழ்ல பார்த்தீங்கன்னா கூட இதான் இந்த பராய் மரம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் பழமையான மரம். இதோட வேறு இந்த கோயிலுடைய அடித்தளத்திலிருந்து வாசல் வரைக்கும், நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல, அங்கிருந்து வரைக்கும் கிட்டத்தட்ட பரவி கிடக்கு. இந்த கிளைகள்ல இருந்தே தானாகவே இந்த கோயிலை சுத்தி நிறைய இடத்துல இந்த பராய் மரத்தினுடைய சின்ன சின்ன மரங்களாவே அங்கங்க இருக்கு. இதை பாக்குறப்போ எனக்கு நான் அங்க இருக்க ஒரு சில குருக்கள்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு 2000 வருஷம் பழமையான மரத்துல இருந்து இவ்வளவு பெரிய வேர் வர்றது ஆச்சரியம். அதுவும் இல்லாம அந்த 2000 வருஷம் பழமையான மரத்துல இருந்து புது புது மரங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு. நாங்க எதையுமே வளர்க்கல புதுசா அப்படின்றதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இங்க இருக்கிற யாராவது வந்து கேன்சருக்கு மருந்து வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா அவங்க வந்து முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிற மரத்துக்கு அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த மரம் தான் வந்து ஒரு பராய் மரம். அங்கிருந்தே உங்களுக்கு கிளைகளை எடுத்து தராங்க. அவங்க அதான் நான் முன்னாடி ஒரு காமிச்சல 2000 வருஷம் பழமையான மரம்னு, அந்த மரத்தை கை வைக்கிறதே இல்லை, அது ரொம்ப பேணி பாதுகாக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கோவில்களை நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பார்க்கலாம். குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, நம்ம இந்த கோயிலோட அட்மாஸ்பியர், இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், இந்த கோயில் நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கோம், பஞ்சவரணீஸ்வரர் கோயில். அதையும் அதே சேம் டிட்டோல அதே வடிவமைப்பில் இருக்கு. அதையும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.